பெண்கள் செய்ய வேண்டிய பங்குனி பௌர்ணமி பரிகாரம். எப்பொழுதுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மனது குழப்ப நிலையில இருக்கவே கூடாது. அது அந்த குடும்பத்தையே பெரிய அளவில் பாதிப்பு கொண்டு வரும். கணவருக்கு மனக்குழப்பம் வரும் சமயத்தில் ஆறுதலாக இருந்து அந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய வேலையை நிச்சயம் ஒரு பெண்ணால் செஞ்சு முடிச்சிட முடியும். ஆனால் எந்த ஒரு பெண்ணாவது மனக்குழப்பத்தில் இருக்கும்போது அதை தீர்க்கக்கூடிய சக்தி ஆண்களிடம் இல்லை, இருப்பதற்கான வாய்ப்பும் மிக மிக குறைவு. ஒரு பெண் வீட்டில் மனத்தெளிவு இல்லாமல் குழப்ப நிலையில இருந்தா அந்த பாதிப்பு வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் தாக்கும். அதனால உங்களுடைய மனக்குழப்பம் தீர, உங்களுடைய நிதி நிலைமை சீர்பட பங்குனி உத்திர பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். மிக மிக சுலபமான வழிபாடு. இதற்காக நீங்க பெருசா எந்த சிரமமும் பட வேண்டாம். இந்த பூவை கட்டி கொண்டு போய் வீட்டு பக்கத்துல இருக்கும் அம்பாள் கோவிலுக்கு கொடுத்திருக்க வேண்டும், அதுவே போதும். வாசம் நிறைஞ்ச மல்லிப்பூ வாழை நாரால் உங்கள் கையில கட்டி உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவிலுக்கு கொண்டு போய் உங்க கையால கொடுத்துட்டு வாங்க. அம்மன் கோவில்ல ரெண்டு விளக்கு போடுங்க. அந்த கோவிலே கொஞ்ச நேரம் அமர்ந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர பிரார்த்தனை செஞ்சு கொண்டா இன்றோடு உங்களோட கஷ்டம்லாம் தீரும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கும் உங்களோட கணவருக்கும் வாழ்க்கையில கருத்து வேறுபாடு அதிகமாக இருந்தது அப்படின்னா, ஒற்றுமை இல்லாம இருந்தா இந்த வழிபாட்டை செஞ்சா குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். வாய்ப்பு இருந்தா இன்னைக்கு தினம் குண்டுமணி தங்கம் ஒரு குண்டுமணி வெள்ளி வாங்கலாம். வாய்ப்பு இருந்தா மட்டும்தான் சொல்றேன். வாய்ப்பு இல்லாதவங்க அதை தவிர்த்துக்கோங்க. இன்றைய தினம் பெண்கள் புது கொலுசு வாங்கி அணிய அவங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் அடிக்கும் அப்படின்ட்டும் கருத்து சொல்றாங்க பல ஜோதிடர்கள். கணவரோட கையில கொலுசு வாங்கி கொடுத்து மனைவி காலில் அதை அணிஞ்சுக்கிட்டா எவ்வளோ பெரிய யோகம். இது நல்ல விஷயத்த உங்களால செய்ய முடியும்னா இன்னைக்கு மாலை நேரத்துல, இன்னைக்கு நைட்டு நேரத்துல ஒரு வெள்ளி கொலுசு வாங்கி காலில் அணிஞ்சுக்கோங்க. மிக சிறப்பான பலனை தரும். அதற்காக யாரும் இன்னைக்கு கணவர்கிட்ட சண்டை போடாதீங்க, இப்பவே கொலுசு வேணும்ன்ட்டு. அவரவர் நிதிக்கேற்றபடி செய்யுங்க. இன்று நீங்கள் வாங்குற ஒரு வெள்ளி கொலுசு எதிர்காலத்துல உங்களுக்கு பெரிய அளவுல நன்மையை கொடுக்கும். அதாவது இந்த வெள்ளியை இன்னைக்கு நீங்க வாங்கினா இந்த வருடம் முழுவதும் மேலும் மேலும் தங்கம் வெள்ளி உங்களோட வீட்டுல வந்து சேரும்ன்றது நம்பிக்கை சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டுல சின்ன பெண் குழந்தை இருக்கு அப்படின்னா குழந்தைக்கு ஒரு வெள்ளி கொலுசு வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நம்பிக்கை இருந்தா இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் இந்த பௌர்ணமி நாள்ல உங்க குடும்பத்துக்கு நிறைய நல்லது வந்து சேரும். இத்துடன் இந்த தகவல் முடிகிறது. நன்றி.